விமானத்துல உலகத்தை சுத்தி வந்து சாதனை படைக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு சாதாரணமான விஷயம். ஆனா அதையே ஒருத்தர் சாதனையா பண்ணியிருக்காருங்க. இவருடைய சாதனை என்னன்னா, உலகத்தை விமானம் மூலமாக சுற்றி வந்த முதல் இளம் வயது இளைஞர் அப்படின்ற சாதனையாம்ங்க அது. அது என்னன்னு பார்க்கலாம் இப்போ.
australia வைச் சேர்ந்த Ryan Campbell 19 விமானம் மூலம் தனியாக உலகைச் சுற்றி வர திட்டமிட்டார். இலகுரக விமானத்தில் ஜூன் 30ஆம் தேதி australia வின் new whales பகுதியில் இருந்து தன் சுற்றுப்பயணத்தை துவங்கிய இவர் தொடர்ந்து 70 நாட்கள் விமானத்தில் பயணித்து உலகின் அனைத்து பகுதிகளையும் சுற்றி வந்து தன் பயணத்தை வெற்றிகரமாக முடித்தார். இதன் மூலம் மிகச்சிறிய வயதில் விமானம் மூலம் உலகை சுற்றி வந்த நபர் என்ற புதிய சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன் america வைச் சேர்ந்த 21 வயதான Jack vikant இந்த சாதனையை படைத்திருந்தார். 19 வயதிலேயே உலகை சுற்றி வந்ததால் ஜேக்கின் சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது.
Before it was a reality and we were actually going, and it was a good one. So I was happy with that.